வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் சீரற்ற வானிலை அனர்த்தங்களின் பலி எண்ணிக்கை 9ஆக உயர்வு. Colombo உள்ளிட்ட பல பகுதிகளுக்கும் வெள்ள அபாயம். தமிழ் பொது வேட்பாளருக்கு பூரண ஆதரவளிப்பதாக டெலோ அறிவிப்பு. கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் தீர்மானம் எனவும் கருத்து. ரணிலின் ஜனாதிபதி தேர்தல் களமிறக்க அறிவிப்புக்காக காத்திருக்கும் மஹிந்த. ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு மீள ஐக்கிய தேசிய கட்சி உறுப்புரிமை வழங்க தீர்மானம். இந்திய தேர்தலுக்கு பின்னரான கருத்து கணிப்பு கற்பனை என ராகுல் காந்தி கருத்து. அருணாச்சல பிரதேச மாநில ஆட்சியை கைப்பற்றிய பாஜக. அமெரிக்க போர் நிறுத்த முன்மொழிவால் நெருக்கடியை சந்திக்கும் நெத்தன்யாகு. ஆளும் கூட்டணியில் இருந்து வெளியேற தீவிர வலசாரி அமைச்சர்கள் திட்டம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் பல மாவட்டங்களில் நீடிக்கும் கனமழையுடன் கூடிய சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 9ஆக உயர்வடைந்துள்ளது. கனமழை காரணமாக மக்களின் அன்றாட செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் சீரற்ற வானிலையால் 4947 குடும்பங்களைச் சேர்ந்த 17,119 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பிரதிப்பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். Colombo உள்ளிட்ட மேல் மாகாணத்தில் கடும் மழை பெய்துள்ளதுடன் 2 விமானங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து மத்தள விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது.
Colombo மாவட்டத்தின் புறநகரான அவிசாவளை புவக்பிட்டிய பகுதியில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்குண்டு 7 வயதான சிறுமி உள்ளிட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்துள்ளனர். வீடு வெள்ளத்தில் மூழ்கியதில் 78 வயதான தந்தை, 36 வயதான மகள் மற்றும் 7 வயதான பேத்தி ஆகியோரை இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். அவிசாவளை ஹெவா இன்ன பகுதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் 11 வயதான சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை மாத்தளை பல்லேவல தியந்திர பிரதேசத்தில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். நேற்றிரவு இடம்பெற்ற இந்த அனர்த்தத்தில் காயமடைந்த மற்றொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காலி தவலம பிரதேசத்தில் வெள்ளம் காரணமாக இருவர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. காணாமல் போன இருவரையும் தேடும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கனமழை காரணமாக சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள ரத்னபுரி மாவட்டத்தின் பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. ரத்னபுரி மாவட்டத்தில் நீரில் மூழ்கி மரம் முறிந்து வீழ்ந்தும் 2 பெண்கள் பலியான அதேவேளை வெள்ளத்தில் மூழ்கிய ஒருவர் உயிரிழந்துள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக மேல் மாகாணத்தில் உள்ள Colombo மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று முற்பகல் முதல் அடைமழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக Colombo இல் உள்ள பல முக்கிய வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் போக்குவரத்து நெரிசல்களும் ஏற்பட்டுள்ளன.
களனி மார்க்கத்தில் தொடருந்து சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் Colombo கண்டி பிரதான வீதியின் வரகாப்புல நகருக்கு அருகில் வீதியின் குறுக்கே மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளதால் அந்த வீதியூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் கடுவல பியகம இடைமாற்றம் மறு அறிவித்தல் வரை கடவத்தை பகுதியிலிருந்து மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக தாழ்நில பிரதேசங்கள் பல நீரில் மூழ்கியுள்ளதாகவும் அடுத்த 48 மணித்தியாலங்களில் பல பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்றிரவு முதல் பெய்த கனமழை காரணமாக ரத்னபுரி மாவட்டத்தின் பல தாழ்வான பகுதிகள் ஏற்கனவே வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. அத்துடன் நாட்டில் உள்ள ஆறுகள் மற்றும் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டங்களும் வெகுவாக அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக களனி, களு, கிங் மற்றும் நில்வளா கங்கைகளில் சூழவுள்ள தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையில் உள்ள 10 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 4 மணி முதல் நாளை அதிகாலை 4 மணி வரை இந்த எச்சரிக்கை நடைமுறையில் இருக்கும் என ஸ்ரீலங்காவின் தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பின் மூத்த புவியியலாளர் தெரிவித்துள்ளார். Colombo மாவட்டத்தின் பாதுக்க பிரதேச செயலக பிரிவு, களுத்துறை மாவட்டம், ரத்னபுரி மாவட்டத்தின் 12 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண் சரிவு தொடர்பான சிவப்பு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை தற்போது நிலவும் வானிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளை மூடுவதற்கு கல்வி திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இந்த நிலையில் மோசமான வானிலை காரணமாக கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு சென்ற 2 விமானங்கள் மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. சிங்கப்பூரிலிருந்து சென்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமும் அபுதாபியிலிருந்து சென்ற விமானமே இவ்வாறு திருப்பிவிடப்பட்டுள்ளன. சீரற்ற வானிலை மற்றும் வெள்ளம் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறிப்பாக Colombo, காலி, களுத்துறை, ரத்னபுரி மற்றும் கேகாலை மாவட்டங்களின் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் நிறுத்தப்படவுள்ள பொது வேட்பாளருக்கு பூரண ஆதரவினை வழங்கவுள்ளதாக தமிழீழ விடுதலை இயக்கமான டெலோ அறிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற கட்சியின் தலைமைக்குழு கூட்டத்தில் கடந்த கால எமது அனுபவங்களின் அடிப்படையில் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்க தீர்மானிக்கப்பட்டதாக அந்த கட்சியின் பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமைக்குழு கூட்டத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது பற்றிய விரிவான கலந்துரையாடல் நடைபெற்றது. கடந்த கால எமது அனுபவங்களின் அடிப்படையில் தமிழ் மக்கள் மத்தியில் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு எழுந்துள்ள சூழ்நிலையிலும் காலத்தின் தேவை மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டும் பொது வேட்பாளர் என்ற கோரிக்கைக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எமது கட்சியின் தலைமைக்குழு எடுத்திருக்கிறது. இந்த கோரிக்கையானது வெற்றியளிப்பதற்கு தமிழ் தேசிய தரப்பில் இருக்கும் அனைவரும் ஒன்றிணைந்து பொது வேட்பாளரை முன்னிறுத்த வேண்டிய அவசியத்தையும் நாம் வலியுறுத்துகிறோம். அனைத்து தமிழ் தரப்பினர்களையும் ஒருங்கிணைக்கும் தற்போதைய முயற்சிக்கு நமது பூரண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்குவதாகவும் தீர்மானித்துள்ளோம்.
தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்துவதென்பது நடைமுறை சாத்தியமல்லாத ஒன்றென தெரிந்தே தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் அதனை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். வினோ நோகராதலிங்கம் குறிப்பிட்டுள்ளார். இவர்கள் அத்தனை பேருமே பிரபாகரன் உருவாக்கிய தமிழ் தேசிய கூட்டமைப்பை அழித்தவர்கள் என கூறியுள்ள அவர், அனைவரும் இணைந்து ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்க முடியாதவர்கள் மக்களை ஒன்றுபடுத்தப் போவதாக கூறுவது வேடிக்கையானது எனவும் சாடியுள்ளார். இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதென்பது கல்லில் நாருரிக்கும் செயற்பாடு என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். வினோ நோகராதலிங்கம் தெரிவித்துள்ளார். அனைத்து தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் அவற்றின் தலைவர்களும் ஒன்றுபட போவதில்லை எனவும், அவ்வாறு ஒன்றுபட்டு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தினால் அதற்கு ஆதரவாக பிரச்சாரங்களை முன்னெடுக்க தாம் மட்டுமல்ல தமிழ் மக்கள் ஓரணியாக திகழுவார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தமிழ் தேசிய பரப்பிலேயே மக்கள் ஆதரவு கொடுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழரசு கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன ஒன்றாக இல்லை எனவும் அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலைப்பாட்டில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான கட்சிகளுக்குள் உள்ள பதவி போட்டிகளை தீர்க்க முடியாத கட்சிகள் மக்கள் பிரச்சினைகளை தீர்ப்பதாக கூறுவது ஏமாற்று வேலையாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழ் கட்சிகள் ஒன்றுபட மறுப்பது துரதிருஷ்டமானது எனவும் இது தமிழ் மக்களின் சாபக்கேடு எனவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அம்பாறை மாவட்டம் பறிபோய்விட்டது எனவும் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர் பிரதிநிதித்துவம் திருகோணமலையும் பறிபோய்விடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒற்றுமையாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தே சில நூறு வாக்குகளால் தான் சம்பந்தன் வென்றார் எனவும் தற்போது பிரிந்திருப்பது திருகோணமலையை பறிகொடுக்கத்தான் என அவர் கூறியுள்ளார். எனவே ஜனாதிபதி தேர்தலில் ராமன் வென்றாலும் இராவணன் வென்றாலும் ஒன்றுமே நடக்கப் போவதில்லை எனவும் முட்டாள்தனமான முடிவுகளை எடுக்காமல் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனவும் வினோ நோகராதலிங்கம் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தமிழர் தரப்பில் பொது வேட்பாளரை களமிறக்கும் முடிவுக்கு மேலும் 3 அமைப்புகள் பூரண ஆதரவு தெரிவித்துள்ளன.
சாவகச்சேரி கைத்தொழில் வணிகர் மன்றம், சாவகச்சேரி கூட்டுறவு சபை மற்றும் யாழ் மாவட்ட பாரவூர்திகள் சங்கம் ஆகிய 3 பொது அமைப்புகள் தமது பூரண ஆதரவினை வெளிப்படுத்தியுள்ளன. பொது வேட்பாளர் குறித்து சமூக கூட்டிணைவு செயற்பாட்டாளர்கள் சந்திப்புகளை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் குறித்த அமைப்புகளின் தலைவர்கள், நிர்வாக உத்தியோகத்தர்கள் மற்றும் உறுப்பினர்களுடனான நேரடி சந்திப்பும் கலந்துரையாடலும் இடம்பெற்றன. சாவகச்சேரியிலும் கோண்டாவிலும் இடம்பெற்ற மேற்படி சந்திப்புகளில் தமிழ் பொது வேட்பாளர்களுக்கு அவர்கள் தமது பூரண ஆதரவை வழங்கியுள்ளனர். பொது வேட்பாளர் வெற்றி பெற தாம் பூரண ஒத்துழைப்புகளை வழங்க தயாராக உள்ளதாகவும் சந்திப்பில் கலந்து கொண்டவர்கள் உறுதியளித்துள்ளனர். இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளரை நிறுத்துவது எந்த வகையிலும் சாத்தியமற்ற ஒன்று என வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். அதே நேரம் பொது வேட்பாளருக்கு தான் ஆதரவு வழங்கப் போவதில்லை எனவும் அவர் ஜாலில் வைத்து கூறியுள்ளார்.
என்னை பொறுத்தவரையில் அது நான் பொது வேட்பாளருக்கு ஆதரவில்லையே தவிர நான் வாக்களிக்க வேணுமென்ற ஒரு கருத்துடையவன். ஜனநாயக ரீதியில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாக்குரிமையை பிரயோகிக்கணும். ஆனால் யாருக்கண்டதை பற்றி நான் உண்மையிலே இதுவரையிலெல்லாம் சிந்திக்கிறேன். அவனையெல்லாம் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். அதில் நான் உடன்பட இல்லை. அது ஜனநாயகத்துக்கு மாறானது. ஜனநாயகத்தில் நான் என்னுடைய ஜனநாயக உரிமையை, இப்போ ஃப்ரான்ச்சைஸ் என்று சொல்லக்கூடிய உரிமையை நான் பாவிக்க வேணும். அது பாவிக்கலாம். பொது வேட்பாளர் தவிர்த்து யாருக்கு வாக்களிக்கிறன்ற பற்றி நான் உண்மையாக ஒன்றும் சரியாக தீர்மானிக்கல. ஆராய்ஞ்சு பார்த்து இப்போ ஒருவர் எழுதுகிறார், இதுவரையில் ஆதரித்தது முறையா, இப்போ இவர் கேட்கிறது சரியா முறையா சரியான்னு சரி போனால் போகுது. நீங்கள் இவ்வளோ நாளும் சிங்களவனு தான் ஓட் பண்ணுறேன், நான் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து யாருக்கு ஓட்டுறீங்க? சிங்களம் தான் ஓட்டுறீங்க. இப்போ என்ன கதைக்கணும்? ரெண்டாவது ஓட்டு மூன்றாவது ஆப்ஷனை யாரு போட போறீர்கள்? சிங்களம் தான் போட போறீர்கள். இல்லை சிங்களவனுக்கு ஓட் பண்ண இல்லைன்னா அப்போ காலாதிகாலமே அடுத்த தேர்தல் எல்லாம் பொது வேட்பாளர் தான் நியமித்து கொண்டிருப்பீங்களோ? நான் யோசிக்கணும். அதனால சிங்களவனுக்கு ஓட் பண்ண இல்லைன்றது ஓட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறத அங்கே பின்னால் முதல் தெரிவு ரெண்டாம் தெரிவு மூன்றாம் தெரிவில் சிங்களவனுக்கு போடலாம்னு சொல்கிற சரி இருக்கணுமா இல்லையோ, சொல்லிடமா இல்லையோ? என்ன என்ன இதில் தர்க்கவியல் என்ன இருக்குது? அதுபடியா ஆனால் பொது வழியில் விவாதிக்கப்படுகிறது. நல்ல விஷயம், எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடைசியாக சரியான முடிவு எடுப்போம்.
மக்களின் ஆணையை பெற்று நாட்டினை வழிநடத்துவதே சிறந்த ஆட்சியாக அமையும் என்பதனால் வெகு விரைவில் தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு பின்னர் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்க்கக்கூடிய ஒரு தமிழ் தலைமையை தமிழ் மக்கள் இன்னும் அடையாளம் காணவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த காலங்களில் இலங்கையினுடைய பல்வேறுபட்ட அரசியல் ரீதியான பல மாற்றங்கள் நடைபெற்றதன் காரணத்தினால் தற்பொழுது மக்களிடம் ஆணையை பெற்று அதன் பின்பாடு நாட்டை யார் வழிநடத்துவார்கள் என்பதை மக்கள் ஆணையின் மூலம் அதை கொண்டு செல்வதுதான் ஒரு ஜனநாயகமான முறையில் அது அமையும். ஆகவே உரிய காலத்தில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்பதுதான் எனது நம்பிக்கையாக இருக்கிறது. என்றால் அரசாங்க தரப்பில் நடைபெறும் என்பதுதான் சாதாரணமாக அவர்கள் கதைக்கும் போது தெரிவித்த விடயமாக இருக்கிறது. அண்மையில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய செயலாளர் 2 வருட காலம் பிற்போடலாம் நாட்டினுடைய பொருளாதார நிலைமை என்பதை அவர் கூறியிருந்தார். நான் நினைக்கிறேன் அது அவருடைய தனிப்பட்ட கருத்தாகத்தான் அமையும் என்று. உரிய காலத்தில் தேர்தல் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. வடக்கு கிழக்கை பொறுத்தவரை, வடக்கு கிழக்கு தமிழர்களை பொறுத்தவரையில் தலைவர் பிரபாகரனுக்கு பிற்பாடு தமிழர்கள் அடையாளம் கண்ட தலைவர் இன்னும் இல்லை. அந்த அடிப்படையில் அப்படி ஒரு வடக்கு கிழக்கில் இருக்கிற எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, கடைசி ஒரு 60% ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தனிநபரோ அல்லது கட்சியை சார்ந்தவர்களோ இன்றும் மக்கள் இன்னும் அடையாளம் காணவில்லை என்றது என்னுடைய கருத்து.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதன் பின்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது ஜனாதிபதி வேட்பாளரை நியமிக்கும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் அறிவிப்புக்கு முன்னதாக பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளரை நியமிப்பதாக பரப்பப்படும் தகவல் பொய்யானது என அவர் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் எதிர்வரும் 17ஆம் திகதி அல்லது அதனை அண்மித்த தினங்களில் பெயரிடுவர் என வெளியாகியுள்ள தகவல்கள் குறித்து பதிலளிக்கும் போதே முன்னாள் ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்ட சுதந்திர நகர்வுகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் கட்சியின் செயலாளர் நாயகமும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டாரவிற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்புரிமை மீள வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட சஜித் பிரேமதாச 2020ஆம் ஆண்டு உருவாக்கிய ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ரஞ்சித் மத்தும பண்டார இணைந்திருந்தார். இதனையடுத்து அவரது ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்புரிமை அந்த ஆண்டு இடைநிறுத்தப்பட்டு அவருக்கு எதிரான ஒழுக்காற்று விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இன்று முற்பகல் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்று நடைபெற்ற கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் ரஞ்சித் மத்தும பண்டாரவிற்கு மீண்டும் கட்சியின் உறுப்புரிமையை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனினும் கட்சி ஒற்றுமை தொடர்பாக ரஞ்சித் மத்தும பண்டாரவிற்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகளை தொடர்வதற்கு இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கில் உள்ள முன்னாள் போராளிகளை ஒரு கட்டமைப்பின் கீழ் கொண்டு வந்து செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதே நேரம் முன்னாள் போராளிகள் அரசியல் நீரோட்டத்தில் இணைந்து கொள்வது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் உள்ள முன்னாள் போராளிகள் எதிர்நோக்கும் சவால்கள் தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று மொழியவெளியில் இடம்பெற்றுள்ளது. பல்வேறு அமைப்புகளாக இயங்கி வருகின்ற முன்னாள் போராளிகள் அமைப்புகளைச் சேர்ந்து முன்னாள் போராளிகள் உள்ளிட்ட சுமார் 200 போராளிகள் இதில் கலந்து கொண்டனர். முன்னாள் போராளிகள் எதிர்நோக்கி வருகின்ற சவால்கள் தொடர்பாக இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
ஒன்றுபட்டு செயற்பட வேண்டியதன் அவசியத்தை எல்லோரும் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையிலே ஒரு கட்டமைப்பின் கீழ் இயங்குவதற்கு எல்லாருமே இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற தலைவர்கள் ஒரு உறுதிப்பாட்டின் அடிப்படையிலே, ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே வேலை செய்வதற்கு தயார் நிலையிலே இருக்கின்றார்கள். ஆகவே எதிர்காலத்திலே நாங்கள் அந்த பொது கட்டமைப்பு ஒன்றை நிறுவி ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் செயற்படுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதே போன்று இன்றைய நிகழ்விலே பல்வேறுபட்ட அரசியல் கருத்துக்களும் இங்கே நடைபெற்றது. அந்த வகையிலே போராளிகள் எதிர்காலத்திலே அரசியலுக்குள் வர வேண்டிய தேவை, அவர்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் என்பது மிகவும் எல்லோராலும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையிலே எதிர்காலத்திலே நாங்கள் எங்களுடைய அந்த அரசியல் பலத்தை, அரசியல் ரீதியான அங்கீகாரத்தை எடுப்பதற்கான முயற்சிகளுக்கு எல்லா போராளிகளும் எல்லா போராளி கட்டமைப்புகளும் ஒத்துழைப்பு தருவதாக கூறியிருக்கின்றார்கள். எல்லோருடைய ஒத்துழைப்போடும் நாங்கள் எங்களுடைய அரசியல் பலத்தை, எங்களுடைய அரசியல் அங்கீகாரத்தை பெறுவதற்கு தொடர்ந்து உழைப்போம். எங்களுடைய மக்களுடைய அந்த எதிர்கால எண்ணங்கள், அவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வாக எங்களுடைய அரசியல் கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டிய தேவையை இங்கே எல்லாரும் உணர்ந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இங்கே இருக்கின்ற எல்லா கட்சிகளும் ஒரு கூட்டு உடன்படிக்கையின் அடிப்படையில் ஒன்றுபட்டு செயற்படுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எதிர்காலத்திலே நாங்கள் ஒன்றுபட்டு செயற்படுவதற்குரிய அத்தனை வழிவகைகளையும் மேற்கொண்டு ஒன்றுபட்டு செயற்படுவோம் என கூறிக்கொள்கின்றேன்.
அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபத்தலைவர் கலாநிதி ஆர். திருமுருகனின் 63வது பிறந்த தினத்தை முன்னிட்டு இளைய தலைமுறை ஆற்றாளர் 2024 விருது வழங்கும் நிகழ்வு இன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வு தெல்லிப்பளை துர்கா தேவஸ்தானத்தின் அன்னைபூரணி மண்டபத்தில் நடைபெற்றது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் இந்த Ramanathan Academy of Fine Arts அதை நாங்கள் ஒரு பீடமாக்குவதற்கு சேப்பன் ராமநாதன் பெயர் வேணும் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தது. இப்போ நான் துணைவேந்தராக இருந்த காலத்தில் அதை நாங்கள் இன்ஸ்டிடியூட்டாக கொண்டு வரணும் என்று விரும்பினதுக்கு முக்கிய காரணம், அந்த இன்ஸ்டிடியூட் வாரதா இருந்தால்தான் சேப்பொன் ராமநாதன் பெயர் வரலாம். அப்போ எங்களுக்கு அந்த சேப்பொன் ராமநாதன் எங்களுடைய பல்கலைக்கழகத்துக்கு தந்த அந்த சொத்துக்கள், அவர் இதை எங்களுக்கு அவருடைய கனவு என்ன என்றெல்லாம் தெரிந்தபடியால் அவருடைய பெயர் எங்களுடைய பல்கலைக்கழகத்திலே இல்லாமல் போகக்கூடாது என்ற ஒரு விருப்பம் இருந்தது. அப்ப பீடங்களுக்கு பொதுவாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவோ எங்களுடைய கல்வி அமைச்சோ ஒருவருடைய பெயர் கொடுப்பது இல்லை. ஆனால் இந்த எங்களுடைய ராமநாதன் அகாடமி ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் என்ற பெயரை வேண்டாம், ஆனால் எங்களுடைய நுண்கலை பீடத்திற்கு கட்டாயம் சேப்பன் ராமநாதனுடைய பெயர் வேணும் என்று சொல்லி நாங்கள் கேட்டு அந்த வகையிலே நான் நினைக்கின்றேன். எனக்கு எங்களுடைய பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் மிகவும் அனுசரணையாக இருந்தார். அப்ப அவர் என்னிடம் கேட்டார், தயவு செய்து நீங்கள் என்னடா நான் மினிஸ்ட்ரி கொண்டு போக அங்கே இருக்கிற செக்ரட்டரி மேருக்கு சேப்பன் ராமநாதனை தெரியல, இவற்ற பேர் ஏன் பெற வேண்டும் என்று கேட்கிறார்கள் என்று யோசிச்சு பாருங்கோ. சேர் பட்டம் பெற்ற ஒருவர் இலங்கையில இருக்கின்ற 5 6 பேரில் அவர் ஒருவர் ஒரு காலத்திலே பல்லக்கிலே தூக்கி கொண்டு போகப்பட்ட ஒருவரை இன்றைய சமுதாயத்துக்கு தெரியாது. அப்ப நான் உடனே யோசிச்சேன், யார்கிட்ட கேட்கலாம். இது கேட்கக்கூடிய ஆட்கள் 2 பேர், ஒன்று பேராசிரியர் புஷ்பரட்னம், எல்லாருக்கு கலாநிதி ஆர் திருமுருகன். அப்போ நான் கலாநிதி ஆர் திருமுருகன்கிட்ட கேட்கும்போது அவர் எனக்கு ஒரு சின்ன ரைட் அப் எழுதி இமெயில் அனுப்பினார். அப்போ நான் அதை உடனே டிரான்ஸ்லேட் பண்ணி எங்களோட பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவருக்கு கொடுத்த போது ஒரே ஒரு கண்டிஷன் தான் எங்களுக்கு மினிஸ்ட்ரி வச்சது, இதுதான் கடைசி ஒரு பீடத்துக்கு ஒரு ஆளின் பெயர் வைக்கிறது, இனிமேல் ஒருத்தருக்கும் வைக்கப்படாது, இதுதான் முதல். இலங்கையில் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்திலையும் இப்படி ஒரு பேரோட ஒரு பீடம் இல்லை.
போலி கடவுச்சீட்டு மோசடி தொடர்பாக இந்தியாவின் ஹைதராபாத்தில் வைத்து மேலும் 2 இலங்கை பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை அகதிகளுக்கு இந்திய கடவுச்சீட்டுகளை சட்டவிரோதமாக பெற்றுக் கொடுத்தமை தொடர்பிலான விசாரணையின் போது குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கடவுச்சீட்டு மோசடி தொடர்பாக வருணியா திருநாவுக்கரசு மற்றும் சஞ்சிகா திருநாவுக்கரசு என்ற 2 இலங்கை பெண்கள் இந்திய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களுடன் இந்திய முகவர் ஒருவரையும் இந்திய புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிரியா தர்மலிங்கம் என்பவர் மத்தியஸ்தராக செயற்பட்டு 21 இலங்கை பிரஜைகளுக்கு இந்திய கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொடுக்க வசதிகளை செய்து கொடுத்ததாக காவல்துறையினர் கூறியுள்ளனர். கடந்த ஜனவரி மாதம் முதல் இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை 3 இலங்கையர்களுடன் 16 முகவர்கள், 6 காவல்துறையினர், கடவுச்சீட்டு நிலைய ஊழியர் உள்ளிட்ட 26 பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் சீரற்ற வானிலை அனர்த்தங்களின் பலி எண்ணிக்கை 9ஆக உயர்வு. Colombo உள்ளிட்ட பல பகுதிகளுக்கும் வெள்ள அபாயம். தமிழ் பொது வேட்பாளருக்கு பூரண ஆதரவளிப்பதாக டெலோ அறிவிப்பு. கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் தீர்மானம் எனவும் கருத்து. ரணிலின் ஜனாதிபதி தேர்தல் களமிறக்க அறிவிப்புக்காக காத்திருக்கும் மஹிந்த. ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு மீள ஐக்கிய தேசிய கட்சி உறுப்புரிமை வழங்க தீர்மானம்.
இந்திய தேர்தலுக்கு பின்னரான கருத்து கணிப்பு கற்பனை என ராகுல் காந்தி கருத்து. அருணாச்சல பிரதேச மாநில ஆட்சியை கைப்பற்றிய பாஜக. அமெரிக்க போர் நிறுத்த முன்மொழிவால் நெருக்கடியை சந்திக்கும் நெத்தன்யாகு. ஆளும் கூட்டணியில் இருந்து வெளியேற தீவிர வலதுசாரி அமைச்சர்கள் திட்டம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.